முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்பது ஒரு குறள். எனவே இதன் மூலம் முறை செய்தல் என்பதே நீதி வழங்குதல் என்பதற்கான ஒரு சொல்லாக, முழுமையான தமிழ் சொல்லாக திருவள்ளுவரால் எடுத்தாளப்பட்டுள்ளது. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்ற இன்னொரு குறளிலே நல்ல நீதி வழங்கக்கூடிய மன்னனை மக்கள் இறைவன் என்று போற்றுவார்கள் என்று கூறுகிறார். அந்த அவ்வாறாக நீதி வழங்கக்கூடிய அறங்கூறு அவையத்தாரை சான்றோர் என்ற இன்னொரு சொல்லாலும் குறிப்பிடப்படுகிறார்கள். அது அவர்கள் ஒரு தராசு முள்ளினுடைய முள் எப்படி நட் நடு நிலையில் இருக்கிறதோ அதுபோல் அவர்கள் இருக்க வேண்டும். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்பது இன்னொரு குறள். எப்படி ஒரு தராசு தட்டு நிற்கும்போது அந்த முள் சமன்ப சமனாக இருக்கிறதோ அதுபோல ஒரு தட்டு கீழே இறங்காமலும் ஒரு தட்டு மேலே ஏறாமலும் ஒருபால் கோடாமல் இருப்பது சான்றோர்க்கு அணி, நீதி வழங்கக்கூடிய சான்றோர்க்கு அணி என்று திருக்குறள் சொல்லியிருக்கிறது. திருக்குறளுக்கு பிறகு ஒரு இரண்டு மூன்று நூற்றாண்டுகளுக்கு பிறகு எழுந்த அல்லது திருக்குறளின் சமகாலம் என்று பலராலும் சொல்லப்படக்கூடிய சிலப்பதிகாரத்திலே வழக்குரை காதை என்ற ஒரு காதையை இளங்கோவடிகள் அமைத்து காட்டுகிறார். தன் கணவனை இழந்த கண்ணகி நீதி கேட்பதற்காக பாண்டியனுடைய அரண்மனைக்கு செல்கிறாள். பாண்டியன் முன்னே நிற்கிறாள். நீர்வார் கண்ணை என் முன் நின்றோய், யாரையோ நீ மடக்குடியோ என்று அவன் வினவுகிறான். தன்னை அறிமுகப்படுத்துகின்ற வகையிலே தேரா மன்னா என்று ஒரு சொல்லால் அவனை சுட்டுவிட்டு தன்னை பற்றி சொல்லுகிறாள். தான் மனுநீதி சோழன் ஆண்ட சோழ நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன், சிவி சக்கரவர்த்தி ஆண்ட பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன் என்று தன்னுடைய வருகையை பற்றி ஆவின் கடைமணி நடுநா நாவின் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநூர் நெஞ்சு சூட தான் தன் அரும்பரற் புதல்வனை ஆழியில் மடித்தோன் என்று சொல்லி மனுநீதி சோழனுடைய மகன் ஒரு பசுவின் கன்றை தன்னுடைய தேர்காலினால் கொன்றுவிட்டது. அதற்கு பதிலாக தன்னுடைய மகனையே அதே தேர்கால் இட்டு கொன்றவன் மனுநீதி சோழன். அப்படிப்பட்டவன் ஆட்சி செய்த சோழ நாட்டிலிருந்து நான் வந்திருக்கிறேன் என்று தன்னை சொல்லிக் கொள்ளுகிறான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.